நம்ம சேனலில் விளம்பரம் கொடுக்க விரும்புகிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பர், அதுக்கப்புறம் இமெயில் ஐடி மூலமாக எங்களை தொடர்பு கொள்ளலாம். நம்ம இந்த யூனிவர்ஸோடைய நாலு ஃபண்டமெண்டல் ஃபோர்ஸை வந்து கண்டுபிடிச்சிருக்கோம் இது வரைக்கும். அதில் முத முதல்ல கண்டுபிடிக்கப்பட்டது அப்படின்னா Gravity அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஈர்ப்பு விசை தான். இந்த ஈர்ப்பு விசையை பற்றி இப்போ நம்ம நிறைய படித்து தெரிஞ்சுக்கிறதுக்கு காரணமாக இருக்கிறவங்க ரெண்டு சயின்டிஸ்ட்டுங்க. ஒன்று Isaac Newton, இன்னொருத்தர் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன். இதில் நியூட்டனுடைய அந்த Gravity அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அதோடைய சமன்பாடை பயன்படுத்தி தான் இன்னைக்கு விண்வெளிக்கு சேட்டலைட் அனுப்புறதா இருக்கட்டும், மார்ஸுக்கு ரோவர் அனுப்புறது, இப்படி ராக்கெட்ஸ் அனுப்புறது எல்லாத்தையுமே நம்ம விண்வெளி சார்ந்த ஆராய்ச்சிகளை பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் இந்த Gravity அப்படிங்கிறது எந்த மாதிரி அப்படிங்கிறத இந்த ஆல்பர்ட் ஐன்ஸ்டீனா இருக்கட்டும், அதுக்கப்புறம் ஐசக் நியூட்டனா இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேருமே வெவ்வேறு கோணத்தில் பார்க்குறாங்க. அதில் Isaac Newton என்ன சொன்னார்னா, Gravity அப்படிங்கிறது ஒரு வகையான விசை அப்படின்னு சொன்னார். அதுவே அந்த பக்கம் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் Gravity அப்படிங்கிறது விசையெல்லாம் கிடையாது, அது ஒரு வகையான வளைவு அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னார். இவங்க ரெண்டு பேரும் சொல்றதுல Gravity அப்படிங்கிறது உண்மையிலே எந்த மாதிரியானது, ஏன் இவங்க ரெண்டு பேருமே வெவ்வேறு கோணத்தில் இந்த கிராவிட்டியை பார்த்தாங்க, இப்படி எல்லாத்தையும் பற்றி தான் இந்த வீடியோ நம்ம முழுசாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம Sekar Vision channel தான் முதல்ல பார்க்குறீங்கன்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் கரெக்டாக செட் பண்ணிட்டு இந்த வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. வீடியோ பார்த்து முடிச்சோம் வீடியோக்கு லைக் கொடுக்க வந்துடுறேன். Welcome back another new video. நான் உங்கள் Sekar. நியூட்டனுடைய ஆப்பிள் கதையிலிருந்து தான் இந்த Gravity அப்படிங்கிறது தொடங்க ஆரம்பிக்குது. இந்த பூமியில் இருக்கக்கூடிய எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் வானத்திலேருந்து திரும்ப பூமியை நோக்கி தரைப்பகுதியை நோக்கி கீழே விழுதுன்னா அதுக்கு காரணம் Gravity அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம எல்லாருமே நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் ஆரம்பத்தில் நியூட்டன் என்ன சொன்னாருன்னா, இந்த Gravity அப்படிங்கிறது நம்ம பூமிக்கு மட்டும் சொந்தமானது கிடையாது. நம்ம பூமியை தாண்டி நிலவு, சூரியன், மற்ற கிரகங்கள் இப்படி எல்லாத்துக்கும் சொந்தமான ஒரு பொதுவான ஒன்று தான் இந்த Gravity அப்படின்னு Isaac Newton சொன்னார். இன்னும் சொல்ல போனால் நிறைய இருக்கக்கூடிய எல்லா பொருட்களுக்குமே ஈர்ப்பு விசை அப்படிங்கிற ஒன்று உண்டு. எக்ஸாம்பிளாக நம்ம பூமியை சுற்றி வரக்கூடிய நிலவு, நம்ம பூமி, இது ரெண்டுத்தையும் கூட எடுத்துக்கலாம். அண்ட் இதுக்கப்புறமா ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் இந்த பிரபஞ்சத்தில் ஒளியை விட வேகமாக டிராவல் பண்ணக்கூடிய எந்த ஒரு விஷயமும் கிடையாது, எந்த ஒரு பொருளும் இல்லை அப்படிங்கிற விஷயத்த அவர் கண்டுபிடிச்சாரு. ஆனால் இதை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் அவருடைய மனசுல ஒரு எண்ணம் வர ஆரம்பிச்சது. ஐசக் நியூட்டனுடைய அந்த ஈர்ப்பு விசை கூற்றுக்கு எதிராவோ இல்லாட்டி அதுக்கு முதுகுல குத்துற மாதிரி, அவரை முதுகுல குத்துற மாதிரி ஏதாச்சும் ஒரு விஷயம் நம்ம பண்ணுறோமோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவரோட மனசில் வர ஆரம்பிச்சிச்சு. ஏன் அப்படின்னா இந்த யூனிவர்ஸில் ஒளியை விட டிராவல் பண்ணக்கூடிய எந்த ஒரு பொருளும் கிடையாது அப்படின்னா கண்டிப்பாக அதுக்குள்ளே ஈர்ப்பு விசை அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்துடுது. ஸோ அதனால தான் அவர் நினைச்சாரு, நம்ம ஐசக் நியூட்டனுடைய அந்த ஈர்ப்பு விசை கூற்றுக்கு எதிராக எதுவும் சொல்கிறோமோ அப்படிங்கிற பயம் அவருக்கு வர ஆரம்பிச்சது. இதை பற்றி புரிஞ்சுக்கிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, இப்போ எக்ஸாம்பிளாக நம்மளோட பூமி, மற்ற கிரகங்கள் இது எல்லாமே சூரியனை சுற்றி வந்துட்டு இருக்கு. இதுக்கு காரணம் சூரியன் மற்ற எல்லா கிரகங்களை விட அதிக நிறை கொண்டு இருக்கிறதுனால தான் மற்ற கிரகங்கள், நிலவுகள் இது எல்லாத்தையுமே தன்னை சுத்த வச்சுக்கிட்டு இருக்கு சூரியன். இது நியூட்டனுடைய அந்த ஈர்ப்பு விசைப்படி நம்ம சொல்றோம். பட் ஒரு சின்ன கற்பனையா இப்போ நம்ம சூரியன் இருக்குல்ல, அந்த சூரியன் திடீர்னு ஒரு நிமிஷத்துல காணாம போயிருது, ஒரு செகண்ட்ல காணாம போகுது அப்படின்னா நம்ம பூமி எல்லாமே அந்த சூரியனுடைய ஈர்ப்பு விசை கட்டுப்பட்டு தான் நியூட்டனுடைய அந்த ஈர்ப்பு விசையின்படி சுற்றிக்கிட்டு இருக்கு. அப்போ சூரியன் உடனே காணாமல் போன உடனே கிரகங்கள் எந்த ஈர்ப்பு விசைக்கு கட்டுப்படாமல் இருக்கும் அப்படிங்கிறதுனால அது எந்த வேகத்தில் தன்னைத்தானே சுற்றிக்கிட்டு இருக்கோ அந்த சூரியன் மறைந்த அடுத்த செகண்டே அது வேற ஒரு கோணத்தில் வேற ஒரு பாதையில் அது பாட்டுக்கு ஒவ்வொரு பக்கமும் டிராவல் பண்ண ஆரம்பிச்சிடும். இது நியூட்டனுடைய அந்த ஈர்ப்பு விசை அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்து மூலமாக. ஆனால் இங்கே தான் ஆல்பர்ட் ஐன்ஸ்டைன் என்ன சொல்றாருன்னா, இந்த யூனிவர்ஸில் லைட்டோட ஸ்பீடுக்கு ஈக்குவலாக டிராவல் பண்ணக்கூடிய எந்த ஒரு பொருளும் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் சூரியனுடைய வெளிச்சமே நம்ம பூமியை வந்து சேர்றதுக்கு கிட்டத்தட்ட எட்டு நிமிஷம் வரைக்கும் ஆகும் சூரியனோட வெளிச்சம் பூமியை நோக்கி வர்றதுக்கு. இதுக்கு காரணம், பர் செகண்டுக்கு மூணு லட்சம் கிலோமீட்டர் வேகத்தில் ஒளி என்னதான் டிராவல் பண்ணி நம்ம பூமியை நோக்கி வந்தாலும் சூரியனுக்கும் பூமிக்கும் இருக்கக்கூடிய டிஸ்டன்ஸ் அப்படிங்கிறது பதினஞ்சு கோடி கிலோமீட்டர் அப்படிங்கிறதுனால அவ்வளோ தூரம் டிராவல் பண்ணி அந்த ஒளி வர்றதுக்கு ஒளியோட ஸ்பீடில் வந்தாலுமே கிட்டத்தட்ட எட்டு நிமிஷம் ஆகும் அப்படிங்கிறதான் நியூட்டனுடைய கூற்று. இப்படி இருக்கும்போது சூரியன் சடனாக ஒரு செகண்ட்ல மறைஞ்சு போச்சு அப்படின்னா சூரியன் மறைஞ்சு போச்சு அப்படிங்கிற ஒரு விஷயமே நம்மளுக்கு எட்டு நிமிஷம் கழிச்சு தான் தெரியும். ஏன்னா Gravity ஒளியை விட வேகமாகவும் டிராவல் பண்ணாது, ஒளிக்கு ஈக்குவலாகவும் டிராவல் பண்ணவே பண்ணாது. அப்படி இருக்கும்போது தான் நம்மளுக்கு கண்டிப்பாக சூரியனுக்கு ஏதாச்சும் ஆச்சு அப்படின்னா அது எட்டு நிமிஷத்துக்கு அப்புறம் தான் நமக்கே தெரிய வரும். பூமி சூரியனோட ஈர்ப்பு விசை கட்டுப்பட்டு சுற்றிட்டு இருந்ததுனால ஒரு செகண்ட்ல சூரியன் காணாம போனதுக்கப்புறம் அந்த எட்டு நிமிஷத்துக்கு அப்புறம் தான் அது பாட்டுக்கு வேற ஒரு பாதையில் நம்ம பூமி சுத்த ஆரம்பிக்கும். இது பூமிக்கு மட்டும் இல்லை, ஒவ்வொரு கிரகத்துக்கும் சூரியனுக்கு இருக்கக்கூடிய அந்த டிஸ்டன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி அடுத்தடுத்த நேரங்களுக்கு அப்புறம் மற்ற கிரகங்களும் இதே மாதிரி தான் வேற ஒரு பாதையை நோக்கி தூக்கி வீசப்படும். ஸோ இது வந்து ஈர்ப்பு விசையை விட ஒளி வந்து வேகமாக டிராவல் பண்ணும். ஆனால் ஈர்ப்பு விசை ஒளிக்கு இணையாக டிராவல் பண்ணாது அப்படிங்கிறதுனால தான் இந்த மாதிரி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் வந்து சொன்னார். இவர் இந்த ஒரு விஷயத்தை சொன்னதுக்கு அப்புறம் தான் நம்ம ஒருவேளை நியூட்டனோட அந்த ஈர்ப்பு விசைக்கு முட்டுக்கட்டை போடுற மாதிரி ஏதோ ஒரு விஷயம் சொல்றோமோ அப்படின்னு சொல்லிட்டு அவர் நினைச்சாரு. இதெல்லாம் காரணமாக வச்சு தான் ஐசக் நியூட்டனா இருக்கட்டும் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீனா இருக்கட்டும் ரெண்டு பேருமே இந்த ஈர்ப்பு விசையை வெவ்வேறு கோணத்தில் பார்த்தாங்க. அதில் ஐசக் நியூட்டனுடைய கருத்துப்படி ஈர்ப்பு விசை அப்படிங்கிறது ஒவ்வொரு நிறை உள்ள ஒரு பொருளுக்கும் இருக்கும் அப்படிங்கிற கான்செப்ட். பட் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் ஈர்ப்பு விசை நியூட்டன் சொல்ற மாதிரி ஒவ்வொரு நிறை உள்ள பொருளுக்கும் இருக்கும் அப்படிங்கிறத நான் ஒத்துக்கிறேன். ஆனால் அந்த ஈர்ப்பு விசை அப்படிங்கிறது ஒரு விசை கிடையாது, ஒரு வளைவு தான் அப்படின்னு ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் சொன்னார். இது அவர் சொல்றதுக்கு முக்கிய காரணம் என்னன்னா, இப்போ ஒரு பிளெயினான ஒரு ஒயிட் கலர் ஷீட்டோ இல்லாட்டி ப்ளூ கலர் ஷீட்டோ எடுத்துக்கோங்க. இப்போ நான் ப்ளூ கலர் ஷீட்டை எக்ஸாம்பிளாக எடுத்துக்கிறேன். இந்த ப்ளூ கலர் ஷீட்டில் ஒரு பாலை வந்து நம்ம அதற்குள்ளே வந்து உருட்டி விட்டோம் அப்படின்னா அது நேர்கோட்டில் முதல்ல ட்ராவல் பண்ணும். அதுக்கப்புறம் மறுபடியும் அந்த பாலுக்கு இன்னொரு நிறைய உள்ள ஒரு பெரிய பொருளை முதல்ல வச்சுட்டு அதுக்கப்புறம் இன்னொரு பாலை வந்து நம்ம வந்து ஒரு விசை கொடுத்து நம்ம அதை வந்து சுற்றி விடுறோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த பெரிய நிறைய உள்ள ஒரு பாலை இந்த சின்ன நிறைய உள்ள ஒரு பால் அப்படிங்கிறது வட்டமிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் அது பக்கத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக போக ஆரம்பிக்கும். இதை பார்க்கும்போது நம்ம புரிஞ்சுக்கிறது எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னா, அந்த பெரிய பாலோடைய ஈர்ப்பு விசை கட்டுப்பட்டு தான் இந்த சின்ன பால் அப்படிங்கிறது அதை சுற்றி வட்டமிட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பக்கத்தில் நெருங்கி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினச்சிட்டு இருப்போம். ஸோ இதே கான்செப்ட் தான் விண்வெளியிலையும் நம்ம சூரியனுக்கு அதிக நிறை இருக்குது. ஸோ அதனால் சின்ன நிறையா இருக்கக்கூடிய பூமியாக இருக்கட்டும், நிலவாக இருக்கட்டும், மற்ற எல்லா கிரகங்களுமே அந்த சூரியனுடைய விசைக்கு கட்டுப்பட்டு சுற்றிட்டு இருக்கு. இதுக்கு ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் கொடுக்குற விளக்கம், அந்த ப்ளூ கலர் ஷீட் அப்படிங்கிறது ஸ்பேஸ் டைம் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த ஸ்பேஸ் டைமில் அதிக நிறை இருக்கக்கூடிய எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் அந்த நிறைக்கு ஏற்ற மாதிரி அந்த ஸ்பேஸ் டைமை வளைக்கும். அதுக்கு கம்மியாக பக்கத்தில் இன்னொரு வந்து நிறை உள்ள ஒரு பொருள் இருக்குது அப்படின்னா இந்த பெரிய நிறை உள்ள பொருளுக்கு ஏற்ற மாதிரி அதால் வளைக்க முடியாது அந்த ஸ்பேஸ் டைமை. ஏன்னா இது ஆல்ரெடி பெரிய நிறை இருக்கக்கூடிய ஒரு பொருளாக இருக்கிறதுனால அது ஆல்ரெடி வளைச்சிரும். இப்போது அதுக்கு அதிகமாக வளைச்சிருக்கக்கூடிய அந்த பொருளுக்கு கட்டுப்பட்டு அந்த வளைவுக்கு ஏற்ற மாதிரி தான் அந்த சிறிய நிறை இருக்கக்கூடிய பொருள் அப்படிங்கிறது சுற்றி வர்ற மாதிரி இருக்கும். ஸோ இது ஒரு வளைவு தான், விசை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் வந்து அவருடைய கருத்தை முன் வச்சார். ஆல்பர்ட் ஐன்ஸ்டீனுடைய விளக்கம் அப்படிங்கிறது ரொம்ப தெள்ள தெளிவாக புரிகிற மாதிரியும் ஏற்றுக்கிற மாதிரி இருந்தாலும் நியூட்டனுடைய அந்த ஈர்ப்பு விசையை எந்த அளவுக்கும் இது வந்து பாதிக்கலை. பட் நியூட்டன் சொல்ற மாதிரி ஈர்ப்பு விசையை நம்ம ஈர்ப்பு விசை Gravity அப்படின்னு மட்டும்தான் சொல்லலாமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. நம்ம இன்னொரு விதமாக கூட சொல்லலாம், அதுதான் நிறை விசை. என்னப்பா திடீர்னு புதுசாக ஈர்ப்பு விசை நிறை விசைன்னு சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கலாம். அதுக்கு நம்ம நியூட்டனே ஆல்ரெடி முதல்ல விளக்கம் கொடுத்துருக்காரு. எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீடியோ ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருப்பேன், ஒவ்வொரு நிறைவுள்ள ஒரு பொருளுக்கும் ஈர்ப்பு விசை அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தானே நியூட்டன் சொன்னார். அப்போது நிறை அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு பொருள் அது பக்கத்தில் இருக்கக்கூடிய நிறை கம்மியாக இருக்க பொருளை ஈர்க்கத்தானே செய்யும். அப்போ இங்கே ஈர்ப்பு விசை செயல்படலை, அதிக நிறை இருக்கக்கூடிய பொருள் சின்ன நிறை இருக்க பொருளை ஈர்க்கத்தானே செய்யுது. அப்போ அதை நிறை விசை அப்படிங்கிறதானே நம்ம மென்ஷன் பண்ணோம், ஏன் ஈர்ப்பு விசைன்னு சொல்லிட்டு இருக்கோம்? ஸோ அதனால தான் சொல்கிறேன் ஈர்ப்பு விசையை நிறை விசை அப்படின்னு கூட சொல்லலாம். ஃபைனலாக நியூட்டன் சொல்கிறது சரியா இல்லாட்டி ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் சொல்கிறது சரியா இந்த கிராவிட்டியை பற்றி அப்படின்னு கேட்டால் ரெண்டு பேர் சொல்கிறதுமே சரிதான். ஏன்னா இன்னைக்கு வரைக்கும் நம்ம வந்து விண்வெளி சார்ந்த ஆராய்ச்சிகளை பண்ணுறதுக்கு ஒரு ராக்கெட்டே எக்ஸாம்பிள் அனுப்புறதுக்கு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எல்லாத்துக்குமே நம்ம நியூட்டனுடைய அந்த ஈர்ப்பு விசை சமன்பாடை பயன்படுத்தி தான் நம்ம எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அந்த வகையில் நம்ம ஆல்பர்ட் ஐன்ஸ்டீனுடைய சில கூற்றுகளையும் நம்ம ஏற்றுக்கிற மாதிரி தான் இருக்குது, ஐசக் நியூட்டனுடைய அந்த கூற்றுகளையும் நம்ம ஏற்றுக்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ ரெண்டு பேர் சொல்கிறதையுமே நம்ம வந்து ஏற்றுக்கலாம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ஈர்ப்பு விசை சம்பந்தமான ஒரு தெளிவான ஒரு விளக்கத்தை கொடுத்துருக்கோம் அப்படின்னு நான் நம்புகிறேன். இதே மாதிரி நல்ல தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இன்னும் கூட நம்ம Sekar Vision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா ஜஸ்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் கரெக்டாக செட் பண்ணிக்கிட்டு டெய்லி வரக்கூடிய வீடியோஸ் எல்லாத்தையும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். மற்ற வீடியோஸை பார்க்கணும்னா மேலே ஐக்கான் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு வீடியோ பார்க்கும்போது வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க நண்பா. நீங்கள் லைக் கொடுக்கறனால தான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோஸ் போடுறதுக்கும் மோட்டிவாக இருக்கும். ஸோ இந்த வீடியோவும் கொடுத்துருங்க. அடுத்து ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் Sekar. Bye bye.